This is Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா ஒரே ஒரு கடை வீதி லைனில் நிற்கிறோம். ஒரே ஒரு மிஷன் ஆஸ்பத்திரிக்கு பக்கத்தில் ஒரு 1300 சதுர அடி இடத்துல கட்டப்பட்ட ஒரு கமர்ஷியல் பில்டிங்கை பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கோம். இதில் வந்து 50,000 வாடகை வந்துட்டு இருக்கு. அதான் இதில் உள்ள ஒரு பியூட்டியே. 50,000 வாடகை வருதுனாக்கா கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி ரூபாய்க்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணால் தான் 50,000 வாடகை வரும். இது பார்ட்டி சொல்கிறதில்ல 1 கோடி 10 லட்சம் தான் சொல்கிறாங்க. பேங்க்கில் தான் டைட்டில் இருக்குது, ப்ராப்பர்ட்டி இருக்குது. அதனால டைட்டிலும் கிளியராக இருக்குது. 9 வீடு ஒரு கடை கொண்ட பில்டிங் இது. ரொம்ப அழகான ஏரியா. இந்த ஏரியாவில் இப்படி கிடைக்காது. நம்ம அந்த ஏரியாவுக்கு கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம். நம்ம அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு இருக்கோம். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடும்.
ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம நிற்கிறது ஒரே மிஷன் ஹாஸ்பிட்டலில். இதுக்கு பக்கத்தில் தான் நம்ம பார்க்க வந்திருக்க பில்டிங் இருக்குது. இந்த பில்டிங் தான் அது. 1300 சதுர இடத்துல 9 வீடு ஒரு கடன் கட்டியிருக்காங்க. 9 EB connection இருக்குது. தற்சமயம் 50,000 வாடகை வந்துட்டு இருக்கு. 50,000 வாடகையில் இந்த பட்ஜெட் கிடைக்காது. அதாவது இவங்க சொல்றது 1.10 தான் சொல்றாங்க. 1 கோடி ரூபா இன்வெஸ்ட் பண்ணால் 25 ரூபா 30 ரூபா தான் வருமானம் வரும். ஆனால் இதில் 50,000 வருமானம் வந்துட்டு இருக்கு. லோனில் தான் இருக்குது. டைட்டில் கிளியர் இருக்குது. ஒரு ஃபங்க்ஷனில் கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில் வாங்கலாம். Thank you for Trichy property.